அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே அனைவருக்கும் எங்களின் இனிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நன்னாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28 6வது வசனம், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிற தூது என்னன்னா, அவர் சொன்னபடி உயிர் தெழுந்தார் என்று. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன எல்லாம் சொன்னாரோ அது எல்லாம் 100க்கு 100 நடக்குது என்று தான் அர்த்தம், நடந்து விட்டது என்று அர்த்தம். அவர் சொன்னது ஒன்றுமே நடக்காம போவதே இல்லை. அவர் சொன்னது இன்னும் கொஞ்சம் பூமியில் இருக்கு, அது நடக்கும். ஆனால் இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இந்த உயிர்த்தெழுந்த நன்னாளிலே உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எத்தனையோ விதங்களிலே வாக்குத்தத்தங்கள் மூலமாய், தீர்க்க தரிசனங்கள் மூலமாய், சொப்பனம் தரிசனம் மூலமாக அவர் உங்களுக்கென்று பிரத்யட்சமாய் குறிப்பாக தனிப்பட்ட விதத்தில் சொன்னப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் உண்டு. காலப்போக்கில் அவையெல்லாம் ஒருவேளை உங்களுடைய அனுபவத்தில் பார்ப்பீங்க, அவையெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஒன்றுமே காணவில்லை, ஒருவேளை அவையெல்லாம் மரித்து போனது போல கூட இருக்கலாம். இன்றைக்கும் அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடித்த பிறகு அவரை அடக்கம் பண்ணினார்கள். அவர் மரித்து விட்டார், அடக்கம் பண்ணினார்கள். சிலர் அப்படித்தான் நினைச்சிருப்பாங்க, ஆண்டவர் இயேசுன்னு சொன்னார், பெரிய அற்புதங்கள் செஞ்சார், செத்து போயிட்டாரு, அவ்வளோதான் என்று சொல்லி கூட முடிவு பண்ணியிருப்பாங்க, பண்ணுனாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தம்மை அனைவருக்கும் தம்மை வெளிப்படுத்தினார். அருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுக்குன்னு கர்த்தர் சொன்னதான காரியங்கள் 1 2 நடந்திருக்கும். ஒரு சில காரியங்கள் நடக்கவில்லை, அவையெல்லாம் அவ்வளோதான் அப்படின்னு கூட சூழ்நிலை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தது உண்மை என்றால் உங்களுக்கு சொன்ன வார்த்தையும் அந்த காரியங்களும் உயிர் தெழும்பும், உயிர்த்து எழும், உயிரோடு எழும்புவதை நீங்கள் காண்பீர்கள். ஒன்றும் அவர் சொன்ன வார்த்தைகள் மரித்து போவதே இல்லை. அவர் கொடுத்த தரிசனங்கள் சொப்பனங்கள் மரித்து போவது இல்லை. அவர் சொல்லியிருந்தார்னா நிச்சயமாக அது நடக்கும், மாற்றமே கிடையாது. அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போன நிலையில் இருக்கலாம். அன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவானவர் மரித்த பிறகு ஒரு கூட்டம் சோர்ந்து தான் போனாங்க.
சீசர்களெல்லாம் வழிமாறி போயிட்டாங்க, பயந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து தம்மை வெளிப்படுத்தின போது அத்தனை பேருமே சந்தோஷப்பட்டார்கள். எல்லாருடைய வாழ்க்கையும் தலைகீழாக மாறுச்சு. அதே போல இந்த உயிர் தெழுந்த நாளிலே நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் உயிர்ப்பிக்கப்படும். நீங்கள் முன்பு இருந்ததை காட்டில் அதிக பலத்தோடு எழும்புவீர்கள். நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக எழும்புவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களை உயிரோடு எழுப்புகிறார். செத்து போன தரிசனங்கள், செத்து போனது போல இருந்த வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் உயிரடைகிறது இந்த நாளிலே. மீண்டும் நீங்கள் முன்பிருந்தது காட்டிலே எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள். ஆகவே இந்த உயிர் தெழுந்த நல்ல நாளிலே நல்ல செய்தி உங்கள் வாழ்விலே வந்திருக்கிறது. மகிழ்ச்சியோடு இந்த நாளை கொண்டாடுங்கள். நன்மையை அனுபவிப்பீர்கள். அவருடைய கிருபை உங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அது உங்களுக்கு போதுமானது, பக்கபலமானது. ஆகவே எதை கண்டும் கலங்காமல் குழம்பாமல் சந்தோஷத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் வெற்றியின் நாட்களை ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொரு வாழ்த்துகிறேன். உயிர் தெழுந்த நல்ல நாளிலே அவங்க வாழ்க்கையில எது எதுவெல்லாம் மரித்து போனதோ அவையெல்லாம் இந்த நாளிலே உயிரடைய போறதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, அவங்க மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும். வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்கள் வாழ்விலே செத்து போன காரியங்கள் எல்லாம் உயிரடைய போகிறது. நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நன்றி.